கின்னம் குறித்தடியேன் செவி நீ என்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாகி விட்டது. கோடு குழல் கிண்ணம் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியிற் சென்று கல்யாணம் முயன்றவனே. கின்னம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாகி விட்டது. கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சிக் கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. அடியேனின் துன்பத்தை தேவரீர் நீக்கும் பொருட்டு அடியேனின் காதில் கேட்குமாறு அந்த நாளில் உபதேசித்து அருளிய இரகசியம் மெய்ஞ்ஞான மலைமீது உள்ள திருஅருளூரில் அடியேனை சுத்த ஞான வெளியாக்கி தன்மயமாக்கிக் கொண்டது. முற்காலத்தில் ஊதுகொம்பு, புல்லாங்குழல், உடுக்கை போன்ற திருச்சின்னங்கள் ஒலிக்க குறிஞ்சி நிலத்துக்கு உரியவர்களாகிய வேடர்களின் குறிஞ்சி எனப்படும் ஊருக்குச் சென்று அவர்தம் திருப்புதல்வியாகிய வள்ளியம்மையாரை திருமணம் செய்து கொள்ள முயன்றவரே.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. திகடச் சக்கர செம்முகம் ஐந்துடன் சிகடச் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர மாமணி ஆவியுடை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். இன்றைக்கு அருணகிரிநாதர் அமைத்த கந்தர் அலங்காரத்திலே 24வது பாடலாகிய கின்னம் குறித்து என்கின்ற பாடலை காண இருக்கின்றோம். கின்னம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாகிவிட்டது. கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிஞ்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. முருகப்பெருமான் தானாக ஓடி வந்து நம்மை வள்ளியை மணந்து கொள்ள முயன்றான். நம்மை என்றால் நாமெல்லாம் வள்ளிதான். வள்ளியை மணந்து கொள்ள முயன்றான். ஆதலில் நான் அடியாருக்கு ஏவல் செய்பவன் என்று நீ எனக்கு உபதேசித்த ரகசியத்தை இந்த வள்ளிமலை பகிரங்கமாக பகிரங்கப்படுத்தி விட்டது அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இந்த பொருளிலே ரகசியத்தை எந்த உபதேசம் பண்ணினாலோ அந்த ரகசியத்தை எடுத்து வெளியே செல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். என்ன ரகசியம் அப்படின்னா, தாரகநாமாவையும் மந்திரோபதேசத்தையும் ரகசியமாக சொல்லி காதிலே சொல்லுவார்கள். அதை பரசியமா எல்லாருக்கும் தெரியப்படுத்த மாட்டார்கள். அதுக்கு ரகசியம் உரைப்பது என்று பெயர். இந்த பாடலிலே திகட சக்கரம்னு இன்னைக்கு நான் ஆரம்பிச்சேன். காரணம் என்னன்னா, கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம் எழுதும் போது திகட சக்கரம்னு எழுதிவிட்டார். இதை போய் அரங்கேற்றம் பண்ணும்போது எல்லா புலவர்களும் சென்று இது தவறானது, தப்பா இருக்கு, நாளைக்கு பாடுங்கன்னுட்டா. அவர் எழுந்துன்னு போய் முருகன்ட்ட எழுதார். அந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற கந்த கோட்டத்துல முருகன்ட்ட எழுதார். அப்ப அந்த குமரக்கோட்டத்துல முருகன் என்ன செஞ்சார்? வீர சோழியம் என்கின்ற ஒரு நூலை புதுசு இலக்கணத்தையே எழுதி கொண்டு ஒரு புலவனாக வந்து, புது புலவனாக வந்து அதை திகழ் தசக்கரம் என்று பிரித்து காட்டி இலக்கண பிழை இல்லை என்று அதை சேர்த்து கொடுத்து கந்தபுராணத்தை அங்கே நிரூபணம் பண்ணினார். அதுல என்ன அர்த்தம்னா, ஆண்டவன் கஷ்டமான நிலையத்திலே தானே ஓடி வந்து அந்த நிகழ்ச்சியை நேராக நடத்தி தருவான். தன்னுடைய பக்தனுக்காக எங்க இருந்தாலும் வருவான்னு சொன்னாங்க. ஒரு ஐயராத்து மாமியை போய் உங்க பையனுக்கு ஒரு குறத்தியை கல்யாணம் பண்றோன்னா ஒத்துப்பாளா? அப்பவே தூக்கு போட்டுன்னு செத்து போயிடுவா. இந்த காலத்துல கூட அந்த அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கிற சமயத்துல அந்த காலத்துல எவ்வளவு ஆர்த்தடாக்ஸா இருந்திருப்பா. அப்ப கூட முருகப்பெருமான் சுப்பிரமணியனாக இருந்த சுவாமி வந்து வள்ளிய கல்யாணம் பண்ணிட்டு போறான், குறத்திய கல்யாணம் பண்ணிட்டு போறான் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, இறைவனுக்கு ஜாதி மத பேதம் இல்லை, உண்மை பக்தி தான் வேணும் அப்படிங்கிறத எடுத்து காட்டுவதற்காகத்தான் முருகன் ஓடி வந்து கல்யாணம் முயன்றான். குரத்தியை கல்யாணம் செய்வதற்காக குறிஞ்சி நிலத்துக்கு வந்தான் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்றதுதான் இந்த பாட்டு.
இந்த பாட்டுல அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார், குன்னம் குறித்து, கிண்ணம் குறித்து அடியேன் செவி. கிண்ணம்னா துன்பம், என்னுடைய துன்பத்தை தீர்ப்பதற்காக நீயே ஓடி வந்தாய், வேற கூப்பிடல முருகான்னு சொல்லி மேலேருந்து விழுந்து விட்டார் அருணகிரிநாதர். முருகனே ஒரு விருத்தனா வந்து கீழே கிழவனா வந்து அவனை பிடிச்சு அவனுக்கு ஞானோபதேசம் பண்ணி தானே வந்து ஓடி வந்து உபதேசம் பண்ணார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம காப்பாத்துறதுக்காக இறைவன் எங்க இருந்தாலும் ஓடி வருவான், வந்து நம்மளை காப்பாத்துவான். அதனால கிண்ணம் குறித்து அடியேன் செவி. எல்லா செல்வத்திலையும் பெரிய செல்வம் அப்ப என்னதுன்னு கேட்டா செவி செல்வம். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னுவார் வள்ளுவர். அதனால அந்த செவியை சொன்னார். இங்கே செவி இல்லைன்னு சொல்லல, செவின்னு சொல்லி விட்டுட்டார். அப்படின்னு என்ன, எல்லா விஷயத்தையும் கேட்கணும். கந்தர் அனுபூதியை கேளுங்கோ, கந்தர் அலங்காரத்தை கேளுங்கோ, அருணகிரிநாதர் திருப்புகழத்தை கேளுங்கோ, கந்த புராணத்தை கேளுங்கோ. ஆண்டவனை பத்தி எல்லா விஷயங்களும் காதிலே நாம கேட்க வேண்டும் என்பதற்குத்தான் காதை தெளிவாக பெருசாக இரண்டு பக்கமும் வச்சிருக்கிறார் சுவாமி. அதனால முக்கியமான விஷயம் ரெண்டு ரெண்டு கண்ணை ரெண்டு வச்சிருக்கார், காது ரெண்டு வச்சிருக்கார், மூக்குல ரெண்டு துவாரம் வச்சிருக்கார். இதெல்லாம் முக்கியமானது. வாய்க்கு ஒன்னே ஒண்ணு வச்சிருக்காரு. அந்த ஒன்னை வச்சுட்டு இத்தனை பாடுபடுத்துறது. அதனால அந்த வாய்க்கு ஒன்னே ஒரு ஓட்டை தான் வச்சிருக்காரு. இது இந்த அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எத்தனை ரகசியம் இந்த பாட்டுல பேசுறாரு பாருங்க. கிண்ணம் குறித்து அடியேன் செவி, நீ அன்று கேட்க சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாகி விட்டது. அன்றுன்னு சொல்லும் போது முருகன் யாராருக்கு உபதேசம் பண்ணினார்னு பார்க்க வேண்டியது. வேலா சரணம் சரணம் என என்மேல் வெகுழாமல் இனிமேலாயினும் கடைக்கண் பார், பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியார்க்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த ஆண்டவனே. 3 பேருக்கு சுவாமி உபதேசம் பண்ணினார். தேவசிரேஷ்டனான சிவபெருமானுக்கும், முனிசிரேஷ்டனான அகஸ்தியருக்கும், நரசிரேஷ்டனான அருணகிரிநாதருக்கும் உபதேசம் பண்ணினார். அதனாலே அன்று கேட்க சொன்ன, அன்னைக்கு நீ உபதேசம் பண்ணினியே அந்த விஷயத்தையே கேட்க சொன்ன குன்னம்னா ரகசியம். குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது. அந்த குன்னம்னா ரகசியமான விஷயம் வெளியாகி விட்டது. ஏன்னா எனக்கு தெரிய வந்தது. எப்படி நீ வந்துட்ட, வள்ளியை கல்யாணம் பண்ணிக்க வந்துட்ட, தெளியாகி விட்டது. கோடு குழல் சின்னம் குழிக்க. கோடு குழல் அப்படின்னா கோடுனா ஊது கொம்பு, குழல்னா புல்லாங்குழல். இந்த ஊது கொம்புல வாயிலேருந்து ஊதினா வெளியில ஓசை கேட்கும். இந்த வாயிலேன்னு ஊதுற வாயிலேந்து சொல்கின்ற மந்திரம் காதிலே ஓசையாக உள்ள போறது. இது ரகசிய மந்திரம் என்பதனால அது கோடு. குழல் என்பது கண்ணன் ஏன் குழலை வச்சுட்டு இருக்கான், வேற வாத்தியம் வாசிக்க தெரியாதா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. கிருஷ்ணருக்கு குழல் வச்சா என்ன பிரமாதம். அந்த குழலில என்ன அர்த்தம்னா, ஒரு துவாரம் காத்து போறதுக்கு, ஒரு துவாரம் காத்து வெளியில வர்றதுக்கு, மற்றபடி 7 துவாரம் சப்த துவாரத்தை குடிக்கிறது. ஆக மொத்தம் 9 துவாரம் ஒரு ஓடக்குழாலில, ஒரு அது வேய் அப்படின்னு சொல்லுவாங்க. மூங்கில்ல 9 துவாரம் இருக்கு. இந்த சரீரமானது மூங்கிலாகவும் தண்டம் என்பதும் அந்த தண்டத்துல 9 துவாரம் இருக்கிறதாகவும் அதுல வாசுதேவன் வாயுவாக உள்ளே சென்று வெளியே வருகின்ற வாசுதேவன் அதுக்கு பரம்பொருளாக இருக்கிறான் என்பதும், ஆகையினால்தான் அந்த சரீரம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறது. அதனால காற்று முக்கியம். காற்றினாலே அந்த வார்த்தை வருகின்றது. அந்த காற்று மூலியமாக சப்தம் உள்ள சென்று சப்த பிரம்மம் நாத பிரம்மமாகி நாத பிரம்மம் பரபிரம்மத்தை கொண்டு வந்து நமக்கு சேர்த்துறது அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்வதற்காக கோடு குழல் சின்னம் குறிக்கும். இதெல்லாம் சப்தத்தை குறிக்கக்கூடியது, சப்தமாகியது காலத்தை குறிக்கக்கூடியது. அதனால கோடு குழல் சின்னம் குறிக்க குறிக்கன்னு போட்டார். அந்த சின்னங்களை குறிக்க, காலத்தை குறிப்பதற்காக, நீ வாழ்கின்ற காலத்திலே இறைவனை பாட வேண்டும் என்ற காலத்தை குறிப்பதற்காக குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை. குறிஞ்சி கிழவர் அப்படின்னு சொன்னா குறிஞ்சி நிலத்திலே இருக்கக்கூடிய அந்த நம்பிராஜனுக்கு பிள்ளையாக பெண்ணாக பிறந்தாளுவா அவ வள்ளி தேவி. அந்த வள்ளி நாயகி முருகப்பெருமான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த குறிஞ்சி நிலத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டா, தேன் இருக்கு, தினை இருக்கு. தேனை கொண்டு வந்தா, தினமாவை கொண்டு வந்தா முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணா, சங்கு ஊதினா, கோடு குழல் பண்ணினா, அவங்க இருக்கிற மயில்கள் அடித்து குரங்கு இருந்தது, அருவிகள் இருந்தது, தன் நல்ல கொண்டை வச்சுட்டு இருந்தா, தலையில பூக்கள் எல்லாம் எடுத்து வாரி வச்சுட்டு இருந்தா, அப்படிப்பட்ட அந்த சிறப்பான அந்த குறிஞ்சி நிலம். அந்த குறிஞ்சி நிலத்தில தேன் திணை, வான்பனை, மான்மறை, கோந்தனை, பூண்பன செண்பகம், பூசுமை சந்தனம், காண்ப கார்முகில், கலித்தன பேரிகை, ஆர்த்தன மார்க்கடம், ஆடின மயிலினம், கோடுகளுக்கு கோடதில் கழுகுகள், கொம்பதில் மிகுபல, கொட்டு நல் அருவிகள் கொண்ட நற்குறிஞ்சியே அப்படின்னு குறிஞ்சி நிலத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கோ அவ்வளவு சிறப்பையும் எடுத்து சொல்லுகிறார்கள் இலக்கியத்தில். அப்படிப்பட்ட சிறப்பான குறிஞ்சி நிலத்திலே வள்ளி நாயகி தன்னுடைய பரிபூர்ணமான பக்தியை முருகப்பெருமானுக்கு செலுத்துவதனாலே அந்த பக்திக்கு பரிசாக முருகப்பெருமான் தேவர்களெல்லாம் வணங்கி சிவபெருமானும் விஷ்ணுவும் விஷ்ணு பெருமானும் விரிஞ்சயனும் தேடி அறியாத முருகப்பெருமான் ஓடோடி வந்து தானே புணர்ந்து இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு 6 முறை அவளை கல்யாணம் பண்ணிக்க முயலறான். அதனால முயற்சி முயற்சி திருவினையாக்கும், முயற்சி இன்மை இன்மை புகுத்தி விடும். இந்த பாட்டுல திருக்குறள் வரா மாதிரி முயன்றவனேன்னு போட்டிருக்க. கல்யாணம் பண்ணி கொண்டானே, கல்யாணம் பண்ணினவனேன்னு சொல்லாமே முயன்றவனே. இந்த பாட்டு எல்லாமே முன்னாடி நடந்த விஷயத்த சொல்ற மாதிரி அன்று கேட்க சொன்ன அன்னைக்கு கேட்டது, முயன்றாய் அன்று திருமணம் புரிந்து கொள்ள அன்று அப்படின்னு பழைய விஷயத்த சொல்றாரு. இப்ப புது விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக பழைய விஷயத்தை சொல்லி இங்க நமக்கு இலக்கணத்தை உபதேசம் பண்றார் முருகப்பெருமான். அப்படின்னா அந்த பாட்டு வந்து எவ்வளவு சிறப்பான பாட்டு என்பதை நம்ம பார்க்க வேண்டும். அதுல இந்த குன்னம் அப்படின்னா அது வந்து ரகசியம். இந்த ரகசியத்தை அருணகிரிநாதர் பகலிரவினில் தடுமாற பதிகுரு என தெளிபோத ரகசிய முறை அனுபூதி ரத நிலைதனை தருவாய். இகபரம் அதற்கிளையோனே, இயலிசையில் முத்தமிழோனே, சகசிரகிரி பதிவேலே, சரவணப்ப பெருமாளேன்னு பாடல்ல பாடும்போது ரகசியம் உரைத்து அனுபூதி ரத நிலை தனை தருவாயன்னா, அது ரத நிலைனா பூரணமான நிலை. அந்த ரகசியத்தை எடுத்து எனக்கு சொன்னீங்க, அந்த ரகசியமான பூரணமான நிலையை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன். கிண்ணம் குறித்து என் துன்பத்தை குறித்து அடியேன் செவி என் காதிலே நீ அன்று அன்னைக்கு கேட்க சொன்ன, கேட்பதற்காக சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாகி விட்டது. கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிஞ்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே அப்படின்னு அருணகிரிநாதர் பேசுறார். அவருக்கு 7 விதமான தீட்சையை முருகப்பெருமான் கொடுத்தார். காதிலே சொன்னது அந்த சப்த பிரம்மம் காதிலே சப்தமாக அவருக்கு உபதேசம் செய்தார். அதனாலே தலைநாளில் பதமேற்றி அன்போடு உபதேச பொருளூட்டி மந்திர தவ ஞான கடலாற்றி என்னை உன் அருளாலே சதுராக்கத்துடன் கூட்டி அண்டர்கள் அறியாமுத்தமிழூட்டி, தேவர்களுக்கு கூட தமிழ் தெரியாதான், அந்த தமிழை எனக்கு வந்து நீ ஊட்டினே குறிஞ்சி நிலை சிறப்பை காட்டுறதுக்காக. அதனால சதுராக்கத்துடன் கூட்டி அண்டர்கள் அறியா முத்தமிழ் ஊட்டி முண்டக தளிர் வேத துறை காட்டி, வேதத்தில முண்டகோபனிஷத்துன்னு இருக்கு, மாண்டுக்கிய உபனிஷத்துன்னு, அந்த முண்டக தளிர் வேத துறை காட்டி மண்டலம் வலமேவும் கலை ஜோதி கதிர் காட்டி முன்சுடர் ஒளி ஞான பதமேற்றி முன்சுழி கமல் வாசல் பதி நாட்டமும் கொள விதிதாவி கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக ஒளிவேற்றி ஆண்பொடு கதிர் தோகை பதி மேல் கொழும் செயல் மறவேனேன்னு 7 விதமான தீட்சை கொடுத்தது அருணகிரிநாதர் திருப்புகழை கொடுத்திருக்கிறார்கள். அருணகிரிநாதருடைய வாழ்க்கை நிகழ்ச்சியை சொல்லக்கூடிய அகப்பொருள் பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு நாம செய்திருக்கிற பாக்கியம் தான் சொல்லலாம். இந்த கல்யாணம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். கல்யாணம் அப்படிங்கிறது வந்து மங்களம், சுபம், கீர்த்தி, இதுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் சொல்லுவாங்க. சிவம் என்ன பண்றார், விஷ்ணு என்ன பண்றார், எல்லா தேவர்களும் கல்யாணம் பண்றாங்கன்னு சாஸ்திரம் சொல்றது. சிவம் பவது கல்யாணம் ஆயுராரோக்கிய வர்த்தனம் மம சத்ரு விநாசாய சந்தியாதீபம் நமோஸ்துதே. கிருஷ்ணம் கரோது கல்யாணம் கம்சத் குஞ்சர கேசரி காளிந்தித்தல கல்லோலா கோலாகல குதூகலி அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லுவான். கல்யாண ரூபாய கலோ ஜனானாம் கல்யாண பாத்திரே கருணா சுதாத்திரே கம்பாதி வித்யாச ரத்தராய வாதாலய அதீச நமோ நமஸ்தேன்னு. கல்யாணம் சொல்றது மங்களம் நடக்கக்கூடிய விஷயம். நமக்கெல்லாம் கீர்த்தியும் புண்ணியத்தையும் சுபத்தையும் கொடுக்கக்கூடியது கல்யாணம் என்பது.
ஆகையினால இந்த கல்யாணத்தை முயன்றார் வள்ளிட்டேன்னு சொல்றார். முயன்றார்னா எத்தனை தூரம்? வேடனாக வந்து முயன்றார், கிழவனாக வந்து முயன்றார், குரத்தையாக வந்து குறிச்சொல்லி முயன்றார், வேங்கை மரமாக நின்றார், அப்புறம் மறுபடியும் கிழவனாக வந்தார், அதுக்கப்புறம் முருகனாவே வந்து கூட அவளுக்கு தெரியல. அப்படி முயன்று 6 முறை சரவணபவா என்று முயன்று தான் சரவணபவன் என்கின்ற காட்சியை கொடுத்து வள்ளி நாயகி திருமணம் புரிந்து கொண்ட இந்த சிறப்பான பாடல். கிண்ணம் குறித்து அடியேன் செவி நீ அன்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாகிவிட்டது. கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிஞ்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே. வெற்றிவேல் முருகன் கரோகரன்.